வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளில் இடம்பெற இருப்பவை தாயக செய்திகள், சர்வதேச செய்திகள். செய்திகளோடு இணையும் நான் மலரவன். இம்மாதம் இறுதிக்குள் ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAS Ratnayake கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே இதனை தெரிவித்துள்ளார். ஜூலை மாதம் 17ஆம் தேதிக்கு பின்னர் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரையில் தேர்தல்களுக்கான அறிவிப்பை வெளியிடுவதற்கு அரசியல் யாப்பு மற்றும் தேர்தல் சட்டங்களுக்கு அமைவாக இடம் உள்ளது. அதன் அடிப்படையில் ஜூலை மாதம் இறுதிக்குள் தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியிடப்படும். அத்தினத்திலிருந்து 14 நாள் முதல் 21 நாளுக்குள் வேட்புமனு தேர்தல் தேதி நிர்ணயிக்கப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேசத்தை பாதுகாப்பதற்காக ஆதரவை வழங்கினால் எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட அதன் உறுப்பினர்களை மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைத்துக் கொள்வதற்கான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் யோசனையை ஐக்கிய மக்கள் சக்தி நிராகரித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தேசத்தை பாதுகாப்பதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவு அளித்தால் அதன் உறுப்பினர்களை ஐக்கிய தேசிய கட்சியில் இணைத்துக் கொள்வதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் உறுப்பினர்களான பிரசன்னா ரணதுங்க, பிரசன்னா ரணவீர மற்றும் ரோஹித அபயகுணவர்த்தனா உள்ளிட்டவர்களுடன் ஒரே மேடையில் நிற்பதற்கு எங்களுக்கு விருப்பமில்லை. இந்த வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் விரும்பவில்லை. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கா போட்டியிடலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் உள்ளதாக தெரிகிறது. ஏனெனில் அவர் முன்னர் கூறியதை போன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களின் ஆதரவை பெற முடியாமல் போயுள்ளது. எனினும் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது ஐக்கிய மக்கள் சக்திக்கு சாதகமானதாகவே அமையும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் MS Marikkar தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் 83வது உறுப்புரையின் ஆவணா பிரிவை திருத்தம் செய்வதற்கான சட்டமூல வரைவை வர்த்தமானியில் வெளியிட அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளரும் அமைச்சருமான பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் 83வது உறுப்புரையில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் தொடர்பில் முரண்பாடுகள் நிலவுகின்றவை அவதானிக்கப்பட்டது. அதன்படி 6 வருடத்திற்கு மேல் என்பதற்கு பதிலாக 5 வருடங்களுக்கு மேல் என அரசியலமைப்பின் 83வது உறுப்புரையின் ஆவணா பிரிவை திருத்தம் செய்ய கடந்த வாரம் அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. அதன் பிறகு சட்ட வரைஞர்களால் குறித்த திருத்தம் தொடர்பில் தயாரிக்கப்பட்ட சட்டமூல வரைவுக்கு சட்டமா அதிபரினால் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. தற்சமயம் அதனை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் அதன் பின்னர் அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரும் அமைச்சரவையின் பேச்சாளருமான பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு கொக்கத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவடைந்துள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்கத்தொடுவாய் மனித புதைகுழி கடந்த வருடம் ஜூன் 29ஆம் தேதி இனங்காணப்பட்டது. இந்த நிலையில் 3 கட்டங்களாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இதுவரையில் 52 மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. அதற்கு அமைய கடந்த 4ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட மூன்றாம் கட்ட நடவடிக்கை நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் இன்றுடன் குறித்த மனித புதைகுழி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவ தெரிவித்துள்ளார். அமைச்சர் நிமால் சிறிபாலடி சில்வாவிற்கு மாளிககந்த நீதிவான் நீதிமன்றம் அழைப்பாணை அனுப்பியுள்ளது. ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் தலைமை அலுவலகத்திற்கு பிரயோகிப்பதனை தடுக்கும் வகையில் நுழைவாயில் பூட்டப்பட்டிருந்தமை தொடர்பில் அதன் பொதுச் செயலாளர் திலக்கா சுமதிபாலா வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நேற்றைய தினம் மாளிககந்த நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது எதிர்வரும் 19ஆம் தேதி மாளிககந்த நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அமைச்சர் நிமால் சிறிபாலடி சில்வாவிற்கு அழைப்பாணை விடுக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்கு மக்களின் எதிர்காலத்தை வலுவாக்குவதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நோக்கமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் மன்னார் தோட்டவழி அரசினர் tamil கலவன் பாடசாலைக்கு ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். அடிமட்டத்திலிருந்து பெறப்படும் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளின் பிரகாரம் மக்களை மையமாக கொண்டு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா சாவகச்சேரி வைத்தியசாலையின் நிர்வாக நடவடிக்கைகளில் இடையூறு ஏற்படுத்தக்கூடாது என சாவகச்சேரி நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வடக்கு வைத்தியர்கள் குழு ஒன்றினால் தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் அடிப்படையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல்கள் மற்றும் ஏனைய வைத்தியர்கள் தொடர்பில் வைத்தியர் அர்ஜுனா அண்மையில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். கடந்த வாரம் விடுமுறையில் சென்றிருந்த அவர் நேற்று முன்தினம் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு மீள திரும்பியதை அடுத்து குழப்ப நிலை ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பான வழக்கு ஒன்று விசாரிக்கப்பட்ட போது சாவகச்சேரி வைத்தியசாலையின் நிர்வாக செயல்பாடுகளை குழப்பம் வகையில் செயல்படக்கூடாது என வைத்தியர் அர்ஜுனாவிற்கு சாவகச்சேரி நீதிவான் உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் மாவட்டத்தில் காணப்படும் இயற்கை வளங்கள் நிறைந்த பகுதிகள் குறித்து கவனம் செலுத்தி சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் மன்னாரில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். பிரதேச செயலக மட்டத்தில் கைத்தொழில் பேட்டைகளை ஸ்தாபிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் பிரதேச செயலக மட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களை நிறுவி 10 லட்சம் புதிய தொழில் முயற்சிகளை உருவாக்கும் தேசிய வேலை திட்டம் மன்னார் மாவட்டத்திலும் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோன்று விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மன்னார் மாவட்டத்தில் விவசாயத்துறையை மேம்படுத்த எதிர்பார்த்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக சுமார் 1,71,40,000 பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAS Ratnayake தெரிவித்துள்ளார். அவர்களில் கடந்த மே மாதம் 31ஆம் தேதி வரையில் 18 வயதை பூர்த்தி செய்த புதிய வாக்காளர்களும் அடங்குகின்றன. இதற்கமைய எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு சுமார் 76,000 பேர் புதிதாக வாக்காளர்கள் தகுதியை பெற்றுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் www.tamilnews.com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஓமன் தலைநகர் மாஸ்கட்டில் பணிபுரியும் இலங்கையர்களை பாதுகாப்பாக இருக்குமாறு அந்த நாட்டுக்கான இலங்கை தூதுவரகம் அறிவித்துள்ளது. ஓமனின் அல் வாடி அல் கபீர் பகுதியில் உள்ள பள்ளிவாசலுக்கு அருகே நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 4 பாகிஸ்தான் பிரஜைகள் பலியானதுடனும் பலர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த பகுதியில் அதிகளவான இலங்கையர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் அங்கு மோதல் நிலைமை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சம் நிலவுவதால் அங்குள்ள இலங்கையர்களை குறித்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்றும் ஓமனுக்கான இலங்கை தூதுவரகம் அறிவித்துள்ளது. அத்துடன் அங்குள்ள இலங்கையர்களுடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை எனில் ஓமனுக்கான இலங்கையினரின் 24 52 18 82 என்ற இலக்கத்திற்கோ தொடர்பு கொள்ளுமாறு ஓமனுக்கான இலங்கை தூதுவரகம் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஓமன் தலைநகர் மஸ்கட் அருகே உள்ள வாடி கபீர் பகுதியிலுள்ள பள்ளிவாசல் ஒன்றுக்கு அருகே நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 9 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அந்த நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் மேலும் சிலர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிகாலை நேரம் பிரார்த்தனைக்காக பலர் கூடியிருந்த வேளையில் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு துப்பாக்கிதாரி குறித்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக ஓமன் காவல்துறையினர் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தை அடுத்து தலைநகரில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அரேபிய தீபகத்தின் வளைகுடாவின் மூலோபாய ரீதியாக அமைந்துள்ள ஓமனில் இவ்வாறான வன்முறைகள் அரிதாகவே இடம்பெறுகின்றன. துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர் தொடர்பான விவரங்களை கண்டறியப்படாத நிலையில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்தி மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயக செய்தி மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.